First of all இந்த டீம், ஏலேலோ டீம், இந்த ப்ரொடியூசர், அதனுடைய மியூசிக் டைரக்டர், அதுக்கப்புறம் லிரிசிஸ்ட்டு, the whole team, நடித்தவங்க எல்லாத்துக்குமே என்னோடய மனமார்ந்த பாராட்டுகளையும் கங்க்ராச்சுலேஷன்ஸையும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஃபங்க்ஷனுக்கு என்னை கூப்பிட்டது கார்த்திக் அண்ட் சரவணன் தான். சரவணன் யாருன்னு உங்களுக்கு தெரியும். தளபதி அவங்களுடைய ஃபோட்டோகிராஃபர், அவங்க ஃபேமிலி ஃபோட்டோகிராஃபர்னு சொல்லலாம். சின்ன வயசுலேருந்து அவங்க வீட்டில் தான் இருந்தார். ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோலேருந்து இன்றைக்கி ஒரு கட் அவுட் வைக்கணுன்னா கூட அவர் எடுக்கிற ஃபோட்டோஸ் தான். ஸோ தளபதியோடைய நம்பிக்கைக்கு ரொம்ப பாத்திரமானவர். அவர் இந்த ப்ரோக்ராமை மிக சிறப்பாக அரேஞ்ச் பண்ணியிருக்காரு. அண்ட் வாழ்த்துக்கள். அவர் இப்போது ஸ்டில் ஃபோட்டோகிராஃபர் மட்டும் கிடையாது, ஒரு எலிஜிபிள் பிஆர்ஓ பிஆர்ஓ கார்டு எடுத்துட்டாரு. ஸோ பப்ளிக் ரிலேஷன்ஸ் ஆஃபீஸர் அப்படின்ற ஒரு போஸ்டிங்கும் இப்போ இருக்குது. இந்த ஒரு ப்ரோக்ராம்லேருந்து, இந்த ஒரு ஆல்பத்துலேருந்து உங்களுடைய பயணம் நல்லபடியாக தொடரணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். ஜெயிக்கிறதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். அப்புறம் இந்த டீம், ஏலேலோ டீம், இது மாதிரி நிறைய ஆல்பம்ஸ் பண்ணணும், மூவிஸ் பண்ணணும் அப்படின்னு அந்த மியூசிக் கம்போசருக்கு பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். ஸோ எனிவே, இந்த வாய்ப்பளித்த எனக்கு இந்த ஹோல் டீமுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. All the best, all the best, God bless, thank you.
நம்ம அண்ணன் ஸ்ரீநாத் சொன்ன மாதிரி தான் என்ன இங்கே கூப்பிட்டது அஹ், சகோதரர் சரவணன் அண்ட் கார்த்திக். சரவணன் எனக்கு ஒரு அஹ், ஏழு எட்டு வருஷமாக தெரியும். என்னோட நண்பர் ச ஹரி, அஹ், விஷால் ஓட மேனேஜர் ஹரி மூலியமாக தெரியும். நாங்கள் எல்லாமே ஒரு குடும்பமாக தான் இருக்கோம். அஹ், ஸ்ரீநாத் அண்ணன் சொன்னது தான் நானும் திரும்ப சொல்கிறேன். ஒரு நம்பிக்கையான ஒரு மனிதர். ஏன்னா அன்னைக்கு ஒரு உலகமே கொண்டாடக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டார் நம்ம தளபதி விஜய் அண்ணா. அவர் கூட இருந்து ட்ராவல் பண்ணி இன்றைக்கும் நல்ல பேர் வாங்கியிருக்காரு. அண்ட் இன்றை முதல் அவர் பிஆர்ஓன்னு ஒரு ஒரு விஷயத்த ப்ரொமோட் ஆகி வந்திருக்காரு. ஸ்டில் ஃபோட்டோகிராஃபர் வந்து அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அண்ட் கார்த்திக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் ரா தம்பி. அண்ட் ஏலேலோ டீமுக்கு ஒரு உண்மையிலே ஹேட்ஸ் ஆஃப். ரொம்ப நல்லா இருந்தது. சினிமோட்டோகிராஃபி, மியூசிக் எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. நான் அவர்கிட்ட உட்காந்து பேசிகிட்டு இருந்தேன். ப்ரொடியூசர்கிட்ட பேசும்போது எவ்வளோ செலவுன்னு கேட்டேன். பத்து லட்ச ரூபான்னு சொன்னார். பத்து லட்ச ரூபாய் என்ன பண்ண போறீங்க? சும்மா எடுத்தவங்க எதுக்கா இப்போ ரிட்டன் வர ரிட்டர்ன்ஸ் எப்படி எடுக்க போறீங்கன்னு கேட்டேன். இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா ஆசையாக எடுத்தோம், இருந்தாலும் ட்ரை பண்ணுறோம் அப்படின்னாரு.
உண்மையிலே you're lucky I think. இன்னைக்கு இருக்கிற ஒரு டெக்னீஷியன்ஸ்க்கு வந்து ஒரு பத்து லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு தன்னோட டேலண்ட்டையோ ஸ்கில்ஸையும் காமிச்சிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்கும்போது உங்களுக்கு கிடைச்ச ப்ரொடியூசர் வந்து உ- உண்மையிலே அஹ், வா- வாழ்த்துக்கள், ப்ரொடியூசருக்கு வாழ்த்துக்கள். எனக்கு என்ன தோணுச்சுன்னா இன்னும் ஒரு பத்து லட்சம் இருபது லட்சம் செலவு பண்ணி ஒரு ஒரு மணி நேரம் படமாக கூட எடுத்துக்கலாம்னு தோணுது. அடுத்து வருதா? ஓகே. அண்ட் மியூசிக் ரொம்ப நல்லா இருந்தது, சினிமாட்டோகிராஃப் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாருக்குமே என்னுடைய ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ், ஆக்டர், ஆக்ட்ரஸ் எல்லாருக்குமே என்னுடைய மனமா மனமார்ந்த வாழ்த்துக்கள். அண்ட் அகைன் ஹரி, நீங்கள் கண்டிப்பாக பேசிட்டு தான் போகணும். எனிவே, நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.
ஆல்பம் சாங் எல்லாரும் பார்த்தோம். அஃப்கோர்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது. சௌந்தர் சார் சொன்ன மாதிரி விஷுவல்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கு, மியூசிக் நல்லாயிருக்கு. சாங்கோட ஃபீமேல் லீடு வந்து மோனா எனக்கு ஆக்சுவலாக நல்லா தெரியும். அஹ் பாடம் படத்தில் வந்து அவங்க ஒரு சைல்டு ஆர்டிஸ்டாக இருந்தாங்க. இப்போ வந்து ஹீரோயினாக பண்ணிகிட்ருக்காங்க. நல்லா ஸ்வீட் கேர்ள். அவங்களுக்கு என்னோட மனமான ம மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்புறம் ஹீரோ வெற்றி சாருக்கு, ப்ரொடியூசர், கேமராமேன், மியூசிக் டைரக்டர் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஷார்ட் ஃபிலிம், சாரி பேர் என்ன? ஷார்ட் ஃபிலிம் ஷார்ட் ஃபிலிம் பேர் ட்ரீம்ஸ், சாரி. அந்த ஷார்ட் ஃபிலிம் நம்ம பார்த்தோம். அஃப்கோர்ஸ் நல்ல ஒரு மெசேஜ் அந்த ஷார்ட் ஃபிலிம்லேயும் இருக்குது. ஸோ அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, thanks.
Tamil புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்களை எல்லாருமே you know new இயருக்கு மீட் பண்ணுறதுக்கு. இன்றைக்கி ரொம்ப மகிழ்ச்சியாக ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறதுக்கு காரணம், எப்போவுமே எங்கள் ஒரு படம் வரட்டும் இல்லை சாங்ஸ் வந்தால் நம்மளோட மீடியா நண்பர்கள், ஃபோட்டோகிராஃபர்ஸ், நீங்கள் எல்லாம் தான் எங்களை வந்து என்கரேஜ் பண்ணுவீங்க. லைக் எங்களோட படம் இருக்கட்டும், சாரி, எங்கள் மீடியா இருக்கட்டும், நம்ம மீடியா ஃப்ரெண்ட்ஸ் இருக்கட்டும், நீங்கள் எல்லாம் தான் எங்களை என்கரேஜ் பண்ணுறீங்க. படம் வந்துட்டுருக்கும், சாரி, படம் வந்துட்டு இருக்கும்போது ரீசன் என்னென்னா, இன்னைக்கு சரவணன் சார் எப்போவுமே நீங்கள் எங்களை ரொம்ப என்கரேஜ் பண்ணியிருக்கீங்க. எப்போவுமே எங்களோட ஃபோட்டோஸ், ஸ்டில்ஸ், வீடியோஸ் எல்லாமே வந்து பண்ணுறோம். எப்போவுமே மீடியா வந்து எங்களை வந்து என்கரேஜ் பண்ணுது. ஸோ இன்னைக்கு சரவணன் வந்து பிஆர்ஓவாக வந்து வந்திருக்காங்க. He he have you know gradually promoted to better thing. So இன்னைக்கு நாங்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்திருக்கோம். You know நம்ம மீடியா ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே ஒருத்தங்க வந்து ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் உங்கள் லைஃப்பில் வந்து நடக்குது. அதுவும் வந்து நியூ இயர் அன்னைக்கு வந்து நடக்குது, தமிழ் நியூ இயர். இது இப்படியே உங்களுக்கு you know ரொம்ப பெரிய சக்ஸஸாக வரட்டும். இந்த படத்தை பற்றி சொல்லும்போது நான் நிறைய வாட்டி வந்து உமன் எம்பவர்மெண்ட்டு, உமன் எஜுகேஷன் பற்றி வந்து நிறைய வாட்டி பேசியிருக்கோம். இதுக்கு முன்னாடி ஒரு குறும்படம் வந்து நம்ம பார்த்தோம். அதில் வந்து they spoke about abortion.
நீங்கள் ஆச்சரியம் படுவீங்க, என்னென்னா சிக்ஸ் மில்லியன் அபார்ஷன்ஸ் இந்தியாவில் மட்டும் வந்து நடக்குது. ஒரு ஒரு உமனை நீங்கள் சப்ரெஸ் பண்ணீங்கன்னா, இல்லை நிறைய பேர் வந்து உமனை ரொம்ப என்கரேஜ் பண்ணுறாங்க. பட் ஒரு உமன், ஒரு பெண் வந்து ஒரு நல்ல நாகரிகத்தை வந்து கொடுக்குறாங்க, ஒரு குழந்தைய வந்து ஒரு இந்தியாவுக்கு வந்து கொடுக்குறாங்க, இல்லை வேர்ல்டுக்கு வந்து கொடுக்குறாங்க. ஒரு நல்ல அம்மா, ஒரு நல்ல தகப்பன் வந்து நல்ல சிட்டிசன்ஸ் ஆஃப் இந்தியா வந்து கொடுக்க முடியும். நல்ல சிட்டிசன் தான் ஒரு நல்ல நாட்டை வந்து உருவாக்க முடியும். பட் நீங்கள் உமனை வந்து சப்ரெஸ் பண்ணிங்கன்னா, அவங்க இந்த படத்தில் பேசுகிற மாதிரி ஒரு உமனை வந்து நீங்கள் சப்ரெஸ் பண்ணிங்கன்னா, ஒரு உமனே இல்லைன்னா ஒரு நல்ல நாடை எப்படி நம்ம உருவாக்க முடியும்? ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம உமனை வந்து என்கரேஜ் பண்ணுறோமோ, எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து இந்த விஷயத்தை வந்து கம்மி பண்ணுறோமோ, அவ்வளோக்கு அவ்வளோ வந்து நம்ம ஒரு வலிமையான நாடை வந்து கொடுக்க முடியும். ஸோ இது வந்து not only ஒரு உமன் மட்டும் இல்லை, இது வந்து ஒரு நாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள். இந்த சாங் வந்து பார்த்துருந்தோம், ரொம்பவே நல்லா இருக்குது. இசை வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அண்ட் இதில் நடித்த லீட்ஸும் வந்து ரொம்ப நல்லா வந்து பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சரவணன் சார், இது வந்து நீங்கள் இப்போ பிஆர் வந்து வந்திருக்கீங்க. ஸோ இந்த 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 மூவியும் இந்த சாங்கும் வந்து ரொம்ப பெரிய ஜெயிக்கணும். அதே மாதிரி நம்மக்குள்ளே இருக்கிற ஃப்ரெண்டு நம்ம சரவணனும் வந்து ஜெயிக்கணும். ஸோ இன்றைக்கி as a ஃப்ரெண்டை வந்து அவங்கள வாழ்த்து வந்திருக்கேன். Thank you.
நான் வினிதா. சின்ன வயசுலேருந்து நிறைய படங்கள்லாம் பண்ணியிருக்கேன். நாங்கள் இந்த ஷார்ட் ஃபிலிம் பண்ணி டுவெல் இயர்ஸ் ஆகுது. இது வந்து மறந்துருச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். திடீர்னு சரவணா நான் கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு விஷயம் நீங்கள் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு நான் சொன்னேன். சரி சொன்னாங்க. சரி ஓகே போவோம் அப்படின்னு ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்ம போவோம் அப்படின்னா, நான் வந்து பார்த்ததுக்கப்புறம் இவ்வளோ பெரிய கூட்டத்தை பார்த்ததுக்கப்புறம் நான் எனக்கு வராமல் இருந்தால் இத்தனை பேரை சந்திக்காமல் போயிருப்பேனோ அப்படிங்கிறது தான் முதல்ல தெரிஞ்சிச்சு. Thank you Saravana நான் என்னை இன்வைட் பண்ணதுக்காக. இன்னொன்று, மணியண்ணா கூட ஒர்க் பண்ணும்போது அவர் அவர்கிட்ட வந்து ஒரு உண்மை தன்மை இருக்கும். எந்த ஒரு விஷயம் சொன்னாலுமே அதில் ஒரு உண்மையோடமும் ஒரு உயிரோட்டமோடமும் சொல்லுவாங்க. இவ்வளோ வருஷம் அவர் படம் பண்ணல, இவ்வளோ வருஷம் அவரால் வந்து அடுத்த லெவல் போக முடியல, போயிட்டு போயிட்டு நிற்கிறாரு, அதை கண்டு நீங்கள் வருத்தப்படாதீங்க. நான் நமக்கும் கீழே உள்ளவர் கோடி இயக்குனர் மணிகண்டன் உங்கள் பேர் இன்னைக்கு ஸ்க்ரீனில் பார்க்கறது கூட நிறைய பேரால் பண்ண முடியல. அது அந்த பேரே நீங்கள் வந்து இன்னைக்கு எடுத்திருக்கீங்க அப்படின்னும் போது இதுவே ஒரு பெரிய சக்ஸஸ் தான். எவ்வளோ பேர் எவ்வளோ போராட்டங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் நான் புரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, சினிமாவில் வந்து சினிமாவில் பொதுவாகவே இன்னைக்கு நம்ம பேசுகிறத முகம் டு முகம் கேட்டு பார்க்கறதுக்கு இன்னைக்கு யாருமே தயாராக இல்லை. எல்லாருமே ரொம்ப ஸ்பீடான உலகத்தில் போகும்போது ஸ்பீடாக ஒரு விஷயம் நமக்கு நடக்கணும் அப்படிங்கிறதுல தான் போயிட்டு இருக்கிறோம். ஒரு கதை கேட்டு அந்த கதை அந்த டேரக்டர் ஒரு உயிரோட்டமாக சொல்லி ஒரு சீன் பை சீன் நம்ம நம்ம மைண்டுக்குள்ளே ஏற்றி அதுக்கு அழுகிற சீனை அவங்க அழுகு அழுது காமிச்சு அந்த ஒரு கோவப்படி இதெல்லாம் ஒரு டேரக்டர் வந்து ஒரு டேரக்டர்னா சாதாரண இல்லை, அத்தனையும் அவங்க கிட்ட தெரிஞ்சு அவங்க வந்து பேசி அந்த கதையை சொல்லும் போது நம்மளுக்கு அந்த ஒரு படம் அப்படியே கண் எதிர்க்க ஓடின ஒரு ஃபீலோட அந்த கதையை நம்ம ஓகே பண்ணுவோம். அதுதான் ஒரு உயிரோட்டமான சினிமாவாக இருந்தது. அந்த மாதிரி கதை கேட்டு பண்ண படங்கள் எல்லாமே இன்ன வரைக்கும் நம்ம மைண்டில் நிற்குது.
ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு விசிட்டிங் கார்டாக ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணிட்டு வந்து கொடுங்க, நாங்கள் அதை பார்த்து உங்களை ஜட்ஜ் பண்ணுறோம் அப்படின்னு அந்த ஷார்ட் ஃபிலிம் பண்ண முடியாமல் எத்தனையோ நல்ல கதைகள், நல்ல திறமைசாலிகள் கூட இங்கே இருக்கிறாங்க. அந்த ஷார்ட் ஃபிலிம் கூட எடுக்க முடியல நிறைய பேரால். ஸோ இந்த விஷயம் எப்படி எடுத்துக்கிறது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. முதல்ல நம்ம கதை கேட்கணும், அவங்களுக்கான ஒரு நேரத்தை கொடுக்கணும். நல்ல இயக்குநர்கள் வரத்துக்கு நிறைய பேர் இருக்காங்க. சினிமா வந்து ஒரு பதினஞ்சு சதவீதம் தான் அப்படி இப்படி மாறி இருக்கு. மற்றபடி நம்ம கிட்ட இன்னும் எண்பத்தஞ்சு சதவீதம் இருக்குது. நம்ம சினிமாவை ஜெயிக்க வச்சிட முடியும், காப்பாற்றிட முடியும். சினிமாங்கிறது நம்ம கிட்ட தான் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இப்படி ஒரு பேச்சு ஒரு மாதிரி மனசில் ஒரு ஆதங்கங்கள் இருந்ததை வந்து இன்னைக்கு வெளிப்படுத்துறதுக்கு ஒரு மேடையாக இது கிடைச்சதுனால வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்குமே நன்றி. Thank you so much.
ரொம்ப சந்தோஷம். எல்லா தமிழ் புத்தாண்டுலேயும் படம் ரிலீஸ் ஆகணும்னு என்னுடைய ஆசை. என்னென்னா வருஷப்பிறப்பு, தமிழ் வருஷப்பிறப்பு சினிமா மறந்துருச்சோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். yelelo song ஆல்பம் மிக சிறப்பாக சூப்பராக இருந்தது. இந்த சாங்கு அறிவரசு அவர்களை ஞாபகப்படுத்தும் விதமாக அவருடைய ஜீவன் இந்த இடத்துல இருந்ததுன்னே சொல்லலாம். அவர் ஐயாவுடைய பையங்கிறப்ப அவர் வந்து என்னை வந்து வந்தோடனே சொன்னார், என் பையன் தான் எழுதியிருக்காரு, ஆனால் இப்போ இல்லைன்னாரு. எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. என்ன என்ன ஐயா சொல்கிறீங்க? பாருங்கள், இதை விட ஒன்றும் கிடையாது. அவர் எழுதின பாடல்கள் இன்றைக்கி வெளிவருது. அவர் இல்லைங்கிறப்ப எவ்வளோ கஷ்டமாக இருக்கு அவங்களுக்கு. நம்மளை விட தாய் தகப்பனுக்கு வந்து ரொம்ப இது இருந்தாலும் அவருடைய கலை அழியவில்லைங்கிறதுக்கு இது ஒரு உதாரணமாக நம்ம சொல்லலாம். yelelo song வந்து வந்தது, ரொம்ப சந்தோஷம். அதில் நடித்த ஹீரோ வெற்றி, வெற்றி தானே தம்பி, சூப்பராக பண்ணியிருக்கீங்க. நீங்கள் ஒரு டான்ஸர், எப்படி நீங்கள் வந்து டான்ஸே ஆடாமல் மாண்டேஜ் சாங் பண்ணீங்கன்னு தெரில. அதான் இயக்குனர்னு சொல்லலாம் மணிகண்டன் சார். ஒரு டான்ஸர்னால் கண்டிப்பாக வந்து படம் சாங்கில் வந்து கண்டிப்பாக டான்ஸ் ஃபுல்லாக ஆட வைப்பாங்க. ஃபஸ்ட்டு வேறு எல்லாருமே ஆடினாங்களா அப்படி தான் நான் நினச்சேன். ஆனால் டைரக்டர் வந்து இல்லைப்பா நீ ஆட வேணாம், பேசாமல் நின்னா போதும், வந்து போயிட்டுரு அப்படின்னு பண்ணியிருக்காப்புல. ரொம்ப அழகாக பண்ணியிருக்கீங்க தம்பி, சூப்பர் வெற்றி. அதே மாதிரி ஹீரோயின் நிறைய வாய்ப்பு உங்களுக்கு வர வாய்ப்பு இருக்குது. ரெண்டு பேருக்குமே மெயினாக ரொம்ப அழகாக பண்ணியிருக்கீங்க. கேமராமேன் சார் சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காப்புல. கேமராமேன், ஸ்டில் ஃபோட்டோகிராஃபர் வந்து ஒரு அடுத்த ஸ்டெப்புக்கு கேமராவாக ஒரு அழகாக பண்ணியிருக்கார். நான் அந்த மேடைக்கு வர்றதுக்கு காரணம் மெயினாக வந்து ஜெய் கிரீஷ் நண்பன் தம்பி மியூசிக் டைரக்டர். காரணம் என்னென்னா, இந்த மெயினாக yelelo song ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கேன் தம்பி, செம, ரொம்ப சந்தோஷம். என் கூட வந்து எங்கள் கூட அப்படின்னே சொல்லலாம். வாழ்க விவசாயின்னு ஒரு படம் வந்து தம்பி தான் மியூசிக் பண்ணியிருக்காப்புல. அடுத்து ரிலீஸ் ஆக போகுது. அடுத்தது ஜீவகாருண்யம்னு ஒரு படம், அதுவும் நானாக லீடு பண்ணியிருக்கேன். ரெண்டு படத்துக்கும் அவர் தான் மியூசிக் டைரக்டரு. மிக சந்தோஷம். அதே மாதிரி அந்த குறும்படம் பார்த்தேன், தாய் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது நான் அனுபவித்த ஒரு விஷயம் சார். எங்கள் அம்மா வந்து சின்ன வயசுல தவறிட்டாங்க. அது இன்னைக்கு வரைக்கும் என் மனசை விட்டு போகலை, என்றைக்குமே போகாது அப்படின்னு தான் நினைக்கிறேன். நம்ம நாடே நம்ம தாய் நாடு தான் சொல்லுவோம். நம்ம தாயை மறக்க மாட்டோங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக ஒரு பெண்கள் நம்ம நாட்டில் கண்கள்ங்கிற மாதிரி சூப்பராக சொல்லியிருக்கீங்க சார். யாராவது ஒரு பெண்களை அடிக்கிறாங்களோ, கோவப்படுறாங்களோ, சண்டை வந்தாங்களோ, அவங்களுமே ஒரு அன்பு செலுத்த ஒரு அப்பாவால் முடியாது. என்ன வேணாலும் சொல்லுங்கள், ஒரு அம்மாவை விட்டு பிள்ளையை விட்டு போயிடலாம், ஆனால் அப்பாவை விட்டு போக முடியாது. எப்படி இருந்தாலும் அப்பா எப்படா இவன் தொல்லை தாங்க முடியல, முதல்ல வெளியே கிளம்புவோம் அப்படிங்கிற மாதிரி தெரியும். தாய் மாதிரி பார்க்கக்கூடிய ஆள் இல்லை. இந்த டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். கண்டிப்பாக இவங்க திறமையை வந்து நிரூபிச்சிருக்காங்க. மெயினாக மணிகண்டன் சாருக்கு வாழ்த்துக்கள். அடுத்த படங்களில் நீங்கள் வந்து ஜொலிக்கணும். கேமராமேனாக இருக்கட்டும், ஆர்டிஸ்டாக இருக்கட்டும். தம்பி, இது டான்ஸ் தெரியாமல் நீ ஒத்துக்கிட்ட பெரிய விஷயம், அதுவும் ப்ரொடக்ஷன் பண்ணி பெரிய விஷயம். Thank you all டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். மென்மேலும் வெற்றியடைய வாழ்த்துக்கள். Thank you, bye.
இனிய மாலை வணக்கம் எல்லாருக்கும். தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சார். இங்கே மேடையில் வீற்றிருக்கும் ஜாம்பவான்களுக்கும் நடிகர் நடிகைகளுக்கும் இங்கு வந்திருக்கும் ப்ரெஸ் மீடியா நண்பர்களுக்கும் இங்கு விழாவை சிறப்பிக்க வந்திருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள் சார். சூப்பராக பண்ணியிருக்கார் சார் மணிகண்டன் சார். ஸோ இதை பற்றி சொல்லிடுறேன். ட்ரீம்ஸ் அதில் வந்து ஒரு கருக்கலைப்பு சூப்பராக ஒரு குழந்தை எப்படி பிறந்து வளர்ந்து வாழ்ந்து தான் அம்மாவை வந்து லாஸ்ட்டாக ட்ரீட்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு பெண் குழந்தை வந்து கடைசியில் பார்த்தா அதை அபார்ஷன் பண்ணி கொன்னுடுறாங்க. ஸோ இதுக்கு உதாரணமாக எவ்வளோ நம்ம சாதித்த பெண்களெல்லாம் சாதனையாளர்கள்லாம் வந்து காமிச்சிருக்காங்க. ஸோ கற்கலைப்புன்றது ரொம்ப ஒரு மோசமான ஒரு தப்பான விஷயம் என்பதை அழகாக பதிவு செஞ்சுருக்காரு. ஸோ அதில் வந்து மியூசிக் டைரக்டர் வந்து சூப்பராக அதை மியூசிக்லேயே பண்ணியிருக்காரு. ஒரு சாங்கில் பெரிய ஆளாவாடுறதை காப்பாங்க காமிப்பாங்க. சின்ன இதுலேருந்து பார்த்தா அப்படியே அப்படியே படிப்படியாக முன்னேறி பெரிய இதுவாக அதை மியூசிக்லேயே அழகாக போட்டு சூப்பராக மியூசிக் டைரக்டர் பண்ணியிருக்காரு சார். வாழ்த்துக்கள் சார், சூப்பர் சார். அதே மாதிரி சாங்ஸ் ஹீரோ சார் வெற்றி சாரும் மோனாவும் அற்புதமாக சூப்பராக பண்ணியிருக்கீங்க, ஆக்ட் பண்ணியிருக்கீங்க. உங்களை ஆனால் நடனம் தெரிஞ்சும் உங்களை டான்ஸ் பண்ணாமல் ஒரு மாண்டேஜஸாக பண்ணது மிகப்பெரிய விஷயம். அப்புக்குட்டிஜி சொன்ன மாதிரி. ஸோ நல்லா பண்ணியிருக்கீங்க. விஷுவல் கேமரா வந்து சூப்பராக இருந்தது சார், கிளாரிட்டியாக everything, music also all artist technician சூப்பராக பண்ணாங்க. தேஜா தேஜா என் நண்பர் வந்து அவர் திடீர் பார்த்தா விஷுவலில் அழகாக வந்தார். ஸோ அந்தம்மா மேடம் சின்ன திரையெல்லாம் நிறைய பார்த்துருக்கேன். ஸோ சூப்பராக பண்ணீங்கம்மா, ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள் சார். மணிகண்டன் சார், உங்களுக்கு ரொம்ப மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் எடுத்து பண்ணதுக்கும் நீங்கள் மென்மேலும் இந்த டீம் பெரிய லெவலில் வர எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். எல்லாருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள். Thank you sir.
இவங்க எல்லாருக்குமே ரொம்ப thank you. And இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
yelelo song, இந்த சாங் வந்து Manikandan sir and Vishnu sir, Karthi அண்ணா, வெற்றி சார், இவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி என்னை இந்த சாங்கில் காஸ்ட் பண்ணதுக்கு. அண்ட் மேலும் மேலும் எங்களை நல்லா சப்போர்ட் பண்ணி நாங்கள் எல்லாருமே சேர்ந்து முன்னேறணும்னு நினைக்கிறேன். அண்ட் யா, thank you. எல்லாமான என்னோட கடவுளுக்கும் என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ரொம்ப thank you இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறதுக்கு. Thank you.
நன்றி. சாங்கு ஃபஸ்ட்டு இந்த சாங் வந்து மெயின் ட்ரிபியூட்டே வந்து அ- அறிவுக்கரசுக்காக தான். ஆம், அவரோட நிறைய ட்ராவல் பண்ணியிருக்கேன். ஆம், ஆ, இந்த சாங் வெளிவந்தது ரொம்ப சந்தோஷம் அவருக்காக. அண்டு எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப நன்றி, ஆ, அப்பாவுக்கு, என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ் ஃபுல்லாக நன்றி. Thank you.
இது நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது ஜஸ்ட் ஒரு டெமோ மாதிரி எடுத்துக்கோங்க. எனக்கு தெரியும் உங்களுடைய மனப்பக்குவமெல்லாம் இந்த நேரத்தில் எப்படி இருக்குன்ட்டு. பட் ஓகே, ஆனால் இதுக்கப்புறம் சும்மா பாம் மாதிரி ஒன்று ஒன்றா வெடிச்சிக்கிட்டே இருக்கும். அது மூவியாக இருக்கட்டும், இல்லை இதே மாதிரி கண்டென்ட்டாக நம்ம எடுத்து பண்ணிக்கிட்டே இருப்போம். இருக்குது சரியான சிறப்பான சம்பவம். இதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா நம்ம விஎம் ஐ ஸ்டேஜ் ஃபிலிம்ஸில் அது யூடியூப் சேனல் வந்து உங்களுக்கு அடிக்கடிக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நல்லாயிருக்கும். இங்கே வந்திருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அழைப்பு ஏற்று வந்ததுக்கு எனது பணிவான அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் வளர நீங்கள் எல்லாம் வாழ்த்த வேண்டும். விஎம் ஐ ஸ்டேஜ் ஃபிலிம்ஸில் உங்களுக்கு இன்றைக்கி ஈவினிங் அப்டேட் ஆகிடும். ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக்ஸ் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கொஞ்சம் அப்படியே ஷேர் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. Thank you, thank you so much. அதுக்கப்புறம் இங்கே ஒரு சின்ன பர்ஃபார்மன்ஸ் இருக்குது மாஸ்டர். ஆமாம், அப்புறம் மாஸ்டர்கிட்ட நாங்கள் கேட்டிருந்தோம், சாங்கை பற்றி பேசினேன். சொல்லலாம் மாஸ்டர்? ஆமாம், கேட்டிருந்தேன், சொல்லியிருக்கிறாங்க. அது மாஸ்டர் சொல்லுவார்னு நினைக்கிறேன். Thank you, thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். மீடியா நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த ஒரு சூப்பரான லான்ச்சுக்கு நானும் கலந்துக்கிறேன்னு சொல்கிறது. இந்த டீம் கூட கலந்துக்கிறதும் அது மாதிரி தான். லாஸ்ட் டைமில் தான் நானும் கலந்துக்கிட்டேன், வெற்றியும் மணிகண்டனும். ஏன்னா ஒரு அற்புதமான சாங்கு ஜெகேஷ், அந்த மியூசிக் சூப்பராக இருந்தது. பா நாங்கள் பாட்டு கேட்கும் போதும் கேட்கும் போதே வந்து யார்ப்பா கொரியோகிராஃபர் அப்படின்னு கேட்டேன். அப்புறமா மாஸ்டரே கொரியோகிராஃபர், அவரே ஆக்டர், அவரே வெற்றி, அவரே இது பண்ண நல்லா இருந்தது. விஷுவலாக விஷுவல் ட்ரீட்லேயும் மணிகண்டன் அழகான டைரக்ஷன் சூப்பராக இருந்தது. ஆக்சுவலாக ப்ரொமோஷனுக்காக வந்தாங்க. இதை மாஸ்டர் இது வந்து நாங்கள் விஷுவலாக மாண்டேஜாக பண்ணியிருக்கோம், ரீல்ஸ் பண்ணணும் அப்படின்னு வந்தாங்க. ஸோ அழகாக ஒரு ரீல்ஸ் பிளான் பண்ணியிருக்கோம். அதை தான் ஒரு மாஸ்டரே வந்து சொல்லுவோம். அதே மாதிரி அந்த ஒரு எல்லாருமே க்யூட்டாக ஆடுறதுக்காக ஒரு ரீல்ஸ் என்ன பண்ணணுமோ அதுக்கு எல்லாம் பண்ணிட்டோம். ஸோ அது இன்றைக்கி ரிலீஸ்னால் நாளைக்குலேருந்து அதுவும் ப்ளே ஆக ஆரம்பிச்சிடும். அந்த ப்ரொமோஷனும் ஸ்டார்ட் ஆகும். So thank you, thanks a lot all the team. எல்லாருக்குமே ஆல் the பெஸ்ட்ப்பா. அந்த டீமை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த டீமில் நானும் இருக்கேன்னு சொல்லிட்டு க்யூட்டாக இருந்ததுமா. நீங்களும் ரொம்ப ஒரு மாண்டேஜுக்கு என்னவோ விஷுவல்ஸ் கேமராமேன் அவர் என்ன பண்ணியிருக்காங்களோ அது ரொம்ப அழகாக இருந்தது. Thank you, thank you so much. தேங்க்யூப்பா.